ஓம் ராட்டு சுப்பிரமணிய நமக. ஓம் காயத்ரி தேவியே நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன் மதுரையிலிருந்து. Viswakarma Jothidamத்தில் இன்று நாம் பார்க்க போவது ரிஷபராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் மற்றும் குரு பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள். அதாவது ரிஷபராசி வசீகரமுடையவர்கள், தனது பேச்சால் பிறரை வசியப்படுத்தக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். உழைப்பாளிகள், பிறர் மீது அக்கறை கொண்டவர்கள், நேர்மையானவர்கள். இப்படிப்பட்ட இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கடந்த ஒன்றை ஆண்டுகளாக ராசிக்கு பதினோராம் இடத்தில் ராகுவும் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் கேதுவும் இருந்து வந்தார்கள். இது ஒரு நல்ல அமைப்பு தான். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தற்பொழுது வருகின்ற ஏப்ரல் மாதம் இருபத்தாறாம் தேதி பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பெயர்ச்சியாகி பத்தாம் இடமான கும்பராசிக்கும், ஐந்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் பெயர்ச்சியாகி நான்காம் இடமான சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். அதாவது பத்தில் ராகு, அஞ் நாலில் கேது. ஏற்கனவே பத்தாம் இடத்துல சனி பகவான் கும்பராசியில் ஆட்சி பெற்று தான் இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சனி பெயர்ச்சி கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மார்ச் மாதம் மூன்றாம் தேதி தான் சனி பெயர்ச்சி. ஆக அடுத்த ஒரு வருடத்திற்கு பத்தாம் இடத்துல தான் சனி பகவான் ஆட்சியாக இருக்க போறாரு. அந்த இடத்துல இந்த ராகு பகவான் போய் சேர்றாரு. ஆக பத்தாம் இடத்தில் சனி ராகு சேர்க்கை. ரிஷபராசிக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா அதில் சனி ராகு வராங்க. அதாவது நூறு சதவீத நன்மைகள் செய்யக்கூடிய ஒரு கிரகங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா சனி ராகு தான். அந்த சனி ராகு என்ன பண்ணுறாங்கன்னா பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் ரிஷபராசிக்காரர்களுடைய தொழில் அமோகமாக இருக்கும். புதிதாக தொழில் தொடங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் தொடங்கலாம். வேலை செய்பவர்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். நீங்கள் எதை நினைச்சாலும் அது நடக்கும். அப்படிப்பட்ட சிறப்பான பொன்னான நேரமாக இருக்க போகிறது வரக்கூடிய ஒன்றை ஆண்டுகளானது. அது மட்டுமல்லாமல் நான்காம் இடத்திற்கு கேது பகவான் வருகிறார். நான்காம் இடம் என்பது சுகபோகத்தை இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துக்கு கேது பகவான் வரதுனால நீங்கள் நினைத்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். வண்டி வாகனமாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம். புதிதாக நீங்கள் என்னென்னலாம் வாங்க வேண்டும் என்று நினைத்தீர்களோ அது அத்தனையும் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நேரமாகத்தான் வரக்கூடிய ஒன்றை ஆண்டுகளானது இருக்கப் போகிறது. நான்காம் இடத்திற்கு இந்த கேது பகவான் வரல் சுகபோக வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். நீங்கள் எதை செய்தாலுமே அது வெற்றி தான். ஏன்னா பத்தாம் இடத்துல ராகு, நான்காம் இடத்துல கேது என்பது ரிஷபராசிக்கு நூறு சதவீத நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. இதுவரை திருமணமாகாத ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சுகபோ சுகபோக வாழ்க்கை. திருமணமானவர்களுக்கு புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நேரம். அது மட்டும் இல்லாமல் வீடு, சொத்து போன்றவற்றில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். புதிதாக சொத்து வாங்குவீங்க, ஏற்கனவே இருந்த பிரச்சனைகளும் சரியாகும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நேரம். அது மட்டுமல்லாமல் வருகின்ற மே மாதம் பதினோராம் தேதி இதுவரை உங்கள் ராசியில் இருந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி இரண்டாம் இடமான மிதுன ராசிக்கு செல்கிறார். அது இரண்டாம் இடத்துல குரு, தனகாரகன் குரு பகவான் தனஸ்தானத்திற்கு வந்து அமரப்போகிறார். அடுத்த ஒரு வருஷத்துக்கு இரண்டாம் இடத்துல குரு. அதாவது ரிஷபராசியை பொறுத்தளவு குரு பகவான் நன்மை செய்வாரா செய்ய மாட்டாரா அப்படின்றதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். ஆனால் ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது என்பது ஒரு நல்ல அமைப்பு.
ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பார்வையால் பல நன்மைகளை செய்ய போகிறார். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய அஞ்சாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். இரண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். இரண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறார். ஆக இது வந்து ஒரு மிகச்சிறப்பான அமைப்பு. ஏன்னா ஏற்கனவே பத்தாம் இடத்துல சனி ராகு சேர்ந்திருக்கு. அந்த இடத்த குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை. ஏற்கனவே பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் வலுப்பெற்று இருக்கிறது. உங்களுடைய தொழில் அமோகமாக இருக்க போகிறது. அந்த இடத்துல குருவும் பார்க்கறதுனால அந்த தொழில் மூலமாக பல லட்சங்கள் நீங்கள் சம்பாதிக்க போகிறீர்கள். பல லட்சங்கள் என்று சொல்லலாம், பல கோடி கூட சம்பாதிப்பீங்க. உங்களுடைய தகுதிக்கேற்றார் போல் பணம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பண வரவு அதிகரிக்கும். அதாவது அதிகமாக பணப்புழக்கம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார், ரெண்டுல இருக்கார் குரு பகவான். இப்ப தனஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழிலும் அமோகமாக இருக்கும், அது மூலமா வருவாயும் அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட சிறப்பான காலகட்டமாக இருக்கும் ரிஷபராசிக்கு அடுத்த ஒரு வருடம். அது மட்டும் இல்லாமல் ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுடைய கடன்கள் அத்தனையும் அடையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ ரூபா கடன் வாங்கியிருந்தாலும் இந்த ஒரு வருஷத்தில் அடைஞ்சிரும். உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிணிகள் அத்தனையும் விலகப் போகிறது. இது வரைக்கும் ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் உங்கள் உடம்புல இருந்துச்சுன்னா அதெல்லாம் விலகிரும். இப்படிப்பட்ட ஒரு நேரம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள், குடும்ப உறவுகளிடையே ஏற்பட்ட பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் எல்லாம் சுமூகமாக தீர்வு கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால எல்லாமே சுமூகமாக முடிஞ்சிடும். இதெல்லாம் பெரிய பெரிய பிரச்சனையாக வரும் நீங்கள் நினைச்சீங்களா, அதெல்லாம் சுமூகமாக தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகிறது. மேலும் எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். உங்கள் தடைகள் அத்தனை விலகப் போகிறது. எதெல்லாம் தடையாக இருந்துச்சோ உங்கள் வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு அது அத்தனை விலகப் போகிறது. குடும்பத்திலையா இருக்கட்டும், தொழிலையா இருக்கட்டும், யாரெல்லாம் உங்களுக்கு இடைஞ்சல் பண்ணாங்களோ அவங்களாம் தானாக விட்டு விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய ஒரு வருடமானது இருக்க போகிறது ரிஷபராசிக்கு. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகளும் தீர்வாகும். இதுவரைக்கும் இருந்த சின்ன சின்ன முரண்பாடான கருத்துக்கள் எல்லாம் சுமூகமாக தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய ஒரு வருடமானது இருக்க போகிறது. ஏற்கனவே சொன்ன மாதிரி பத்தாம் இடத்தை தொழில் குரு பகவான் பார்க்கறதுனால அதுவும் இருநூறு சதவீத நன்மைகள் வழங்கக்கூடிய விதமாக இருக்கிறது. ஏன்னா தனஸ்தானம் தொழில் ஸ்தானம் ரெண்டுமே வலுப்பட்டுருச்சு. அப்போ என்னென்ன ரிஷபராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய ஒன்றை ஆண்டுகளானது பொன்னான பல நன்மைகள் நடக்கக்கூடிய அதிர்ஷ்டமான ஒரு ஆண்டாக இருக்க போகிறது. ரிஷபராசிக்காரவங்க எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. ரிஷபராசிக்காரங்கன்னா உழைப்பாளிகள், உழைப்பை மட்டும் நம்புங்க. ஏன்னா உழைப்பாளிகளை சனி பகவான் ஒன்றும் செய்ய மாட்டார். ஏன்னா ரிஷபராசிக்கு நன்மை செய்யக்கூடியவர் சனி பகவான் தான். நீங்கள் உழைப்பாளிகள் வேற. அப்போ வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக சனி பகவான் இருக்காரு, ராகு பகவான் இருக்காரு, குரு பகவான் இருக்காரு. ஆக கிரகங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அடுத்த ஒரு வருடமானது ரிஷபராசிக்கு இருக்கிறது. ரிஷபராசிக்காரங்க எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. வெள்ளிக்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு செய்து வந்தால் எல்லாம் விதமான நன்மைகளும் கிடைக்கும் என்பது நூறு சதவீதம் உண்மை. அடுத்த ராசியான மிதுன ராசிக்கான பலனை நாம் அடுத்த பதிவிலே பார்ப்போம் என்று சொல்லிக்கொண்டு உலக மக்கள் அனைவரும் நீடூடி சந்தோஷமாக வாழ எல்லாம் வல்ல இறைவன் ஸ்ரீ விராட் விஸ்வகர பரபிரம்மத்தை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.